மூணார் எஸ்டேட் பகுதிகளில் ஐந்தாவது நாளாக மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு துண்டிப்பு. மூணார் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு எஸ்டேட் பகுதிகளில் கடந்த 5 நாட்களாக மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு வசதிகள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளன. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதால் இந்த நிலைமை மேலும் சிக்கலாகியுள்ளது. சோத்துப்பாறை, குண்டுமலை, செண்டுவாரை, குண்டளை, சிட்டிவாரை, எல்லப்பட்டி, வட்டவடை, கோவிலூர், PR division, பள்ளிவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் முழுமையாக மின்சாரம் இல்லாத நிலை நீடிக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் கிடைக்கக்கூடிய ஒரே தொலைத்தொடர்பு சேவையாக உள்ள பிஎஸ்என்எல் நெட்வொர்க்கும் செயலிழந்துள்ளது. தோட்டத் தொழிலாளர்கள் பெரும் அவலம். மூணார் சுற்றியுள்ள எஸ்டேட் பகுதிகள் அனைத்தும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கும் பகுதிகள். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் இல்லாத பட்சத்தில் பிஎஸ்என்எல் நெட்வொர்க் செயலிழப்பு பொதுவான நிலை. இதனால் அப்பாவி தொழிலாளர்கள் சமீபத்தில் ஏற்பட்ட மண் சரிவு, மரம் மற்றும் மின்கம்பம் விழுதல், வீடுகள் சேதமாகுதல் போன்ற முக்கிய தகவல்களை அறிய முடியாமல் தவிக்கின்றனர். அதிகாரிகள் தலையீடு செய்ய வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை. தங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டாலும் மூணாரை தாண்டிச் செல்லாமல் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியாத நிலை மக்கள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் திரு we. Vigneshwari உடனடியாக தலையீடு செய்து மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு வசதிகள் விரைவில் சீரமைக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். MUNNAR_KL68 நியூஸுக்காக உங்கள் அபிராமி.